ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த உலகம் இறைவனால் படைக்கப்பட்டது, பிரம்மம் எனும் பரம்பொருளினால் இருந்து தொடங்குகிறது என்று காட்டிய வள்ளுவர் அடுத்த குறளிலேயே கல்வி கற்பதன் பயன் உலகத்தின் அனைத்து அறிவிற்கும் ஆன அந்த இறைவன் திருவடிகளை தொழுவதற்கே என்பார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். எனவே இறைவனை வணங்கி நாம் பார்ப்போம். நாம் அனைவரும் பல்வேறு இடங்களில் பர பரவலாக கூறப்படும் ஒரு குறள் மிகவும் முக்கியமான குறளாகும். அதாகப்பட்டது கற்க கசடு அற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கற்றவை அதற்கு தக என்று சொல்லவில்லை. நடுவில் அவர் அதற்கு தக என்ற சொல்லை போட போடுவதற்கு முன்பாக கசடர என்ற வார்த்தையை போட்டுள்ளார். பத பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து தமிழகத்தில் நுழைந்த அந்நிய மதமாற்ற சக்திகள் திருக்குறள் உட்பட அனைத்தையும் சிதைத்து தவறான பொருட்களை பரப்பினர். அது மேலும் நவீன திராவிட தமிழ் மெய்யியல் மரபிற்கு, வள்ளுவர் போற்றிய மெய்யியல் மரபிற்கு மாறானவர் கையில் சிக்கியதால் நாம் படும் பாடு சொல்லி மாளாது. எனவே திருவ திருக்குறளுக்கு பொருள் காண நாம் வள்ளுவம் வழியில் தமிழ் மரபு அடிப்படையில் காண வேண்டும். அதில் ஒரு முக்கியமான குறள் பிற இதுவும் அனைத்து மேடைகளிலும் கூறப்படும் குறள். ஆனால் முழுமையாக தொண்ணூறு சதவீத மேடைகளில் கூறப்படாது. முதல் பாதி மட்டும் கூறி தவறாக பொருள்படும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். செய்தொழில் வேற்றுமையால் சிறப்பு ஒவ்வா என்பதை கூறமாட்டார்கள். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை கூறி திருவள்ளுவர் ஏதோ புரட்சி செய்தார் என்பார்கள். நாம் இதை பார்ப்பதற்கு முன் இதன் பொருட்களை பார்ப்போம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இப்பொழுது இதை நாம் பொருள் காண்பதற்கு ஏற்ப நாம் இதை பார்க்க வேண்டும் என்றால் எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒக்கும். அப்படி என்றால் திருவள்ளுவர் எல்லா உயிர்களும் என்றால் என்ன அர்த்தம்? அதாவது தன் உயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை என்று வள்ளுவர் கூறுகிறார் கொல்லாமையில். அதாவது ஆறறிவு பெற்ற மனிதன் பிற உயிர்களை கொன்று வாழும்போது அங்கே இன்னுயிர் என்கிறார். அதே போல தன் ஊன் பெருக்கத்திற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் அருள் அருள் என்கிறார். எனவே மனித உயிர்களையும் மற்ற உயிர்களையும் அவர் சமமாக பார்க்கிறார். இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இங்கே எல்லா உயிர்க்கும் என்பது உயிர்களில் உள்ள வேறுபாடு அல்லது மனத்துள் உள்ள மாறுபாடை குறிக்கிறது. ஊன் உடை எச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. எல்லா உயிர்க்கும் தன் ஊனுடைய எச்சம் என்பது வேறாக இருப்பதில்லை. ஆனால் நாணுடைமை என்பது மாந்தர்களுக்கு மட்டுமே சிறப்பு என்கையில் உயிர் என்பது எல்லா உயிர்க்கும் என்றால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் என்களாம். பிறப்பு என்றால் என்ன? மிக அற்புதமாக திருவள்ளுவர் மிக எளிதாக ஏழே சொற்களில் இரண்டு அடையாளங்கள் மூலமாக காட்டியுள்ளார். உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழித்தல் போலும் பிறப்பு. அதாவது நாம் தூங்குவது என்பது ஒரு பிறப்பாக பார்க்கிறார். தூங்கி எழுவது இறந்த பின் மீண்டும் பிறப்பதாக காண்கிறார். அதனால்தான் பிறவி பெருங்கடல் என்கிறார். அந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு இறை உலகை படைத்த பரம்பொருள் என்னும் பிரம்மம் இறைவன் திருவடிகளை பற்றி கொள்ள மட்டுமே முடியும் என்பார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். இந்த பிறப்பு இந்த பிறப்பு என்பது ஏன் ஏற்படுகிறது? அவா என்ப எஞ்ஞானும் பிறப்பு ஈனும் வித்து. நாம் இந்த பிறவியில் ஆசைக்காக செய்யும் தவறெல்லாம் நம்மை மீண்டும் பிறக்க வைக்கிறது. மனிதன் எதற்காக ஆசைப்பட வேண்டாம்? வேண்டுங்கால் வேண்டும், பிறவாமை வேண்டும், மற்ற எல்லாம் தானே வரும். எனவே மீண்டும் பிறக்காமல் இருப்பதை ஆசைப்பட வேண்டும். தவறான ஆசைகளால் நாம் ஏன் மீண்டும் பிறக்க காரணமாகிறது என்பதை, பொருள் என்ன என்பதை அறியாமல் தவறான பொருட்களை எடுத்து முக்கியத்துவம் கொடுத்து தவறாக அர்த்தம் செய்து கொள்வதால் தான் மருள் என்னும் மானா பிறப்பு வருகிறது. எனவே திருவள்ளுவர் மிக பிறப்பு என்றால் நாம் மீண்டும் மீண்டும் இந்த உலகில் பிறந்து இறந்து மீண்டும் பிறப்பு எனும் ஜனிப்பதை குறிப்பிட சொல்கிறார். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும். இப்பொழுது இந்த ஒக்கும் என்ற சொல் தவறாக பயன்படுத்துவதற்கு படுகிறது. பிறப்பு ஒக்கும் என்றால் நாம் எல்லாரும் அனைவரும் இந்த உலகில், அல்லது இங்கே இன்னும் கூறப்போனால் அனைத்து உயிர்களும் தாய் தன்னை நம்மை சுமந்து இந்த உலகில் வெளிவருகிறோம், தாயின் வயிற்றிலிருந்து வெளிகிறோம். எனவே பிறப்பு எல்லோருக்கும் ஒன்று போல அமைகிறது. அவ்வளவுதான் இங்கே பொருள். ஒக்கும் என்ற சொல்லிற்கு சமம் என்ற பொருள் திரு அவருடைய காலத்தில் இல்லை. நாம் அதை மீண்டும் பார்ப்போம். அதற்கு அடுத்த வரி பொருள் கொள்ளும் வகையில் பார்த்தால் செய்தொழில் வேற்றுமையால் சிறப்பு ஒவ்வா. இது அதிகாரம் பெருமையில் உள்ளது. எனவே இங்கு சிறப்பு என்றால் பெருமை. செய்யும் தொழில் வேற்றுமை, அதில் உங்கள் திறமை அடிப்படைகளால் பெருமைகள் ஒன்றாக அமைவதில்லை. இது அதிகாரம் என்ற பெருமை என்ற அதிகாரத்தில் உள்ளதால் பிறப்பு என்பது எல்லோருக்கும், அதாவது தாயின் வயிற்றில் இருந்து இந்த உலகில் வெளிவருகிறோம் என்ற நிலையில் ஒன்று போல அமைகிறது. ஆனால் பெருமைகள் நாம் செய்யும் தொழிலின் அடிப்படையில் வருகிறது என்கிறார். ஆனால் நமது நவீன புலவர்கள் எப்படி பொருள் கொள்கிறார்கள் என்பதை பார்த்தால் நமக்கு எளிதாக புரியும். நாம் இந்த ஸ்லைடை பாருங்கள். இந்த குறளில் ஒக்கும் மற்றும் உவ்வா என்ற இரு சொற்களும் கலை சொற்கள் அல்லது புதிய சொற்கள். இந்த ஒக்கும் என்ற சொல்லை திருவள்ளுவர் இன்னும் ஒரு அதிகாரத்தில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் பயன்படுத்தியுள்ளார். ஆச்சரியமாக அதே அதிகாரத்தில் ஒவ்வா என்பதை ஒவ்வேம் என்றும் பயன்படுத்தி உள்ளார். அதாவது மலர் காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூ ஒக்கும் என்று. இவளது த தலைவன் தலைவியின் கண்ணை பார்த்து நீ பலர் காண் பலரும் அழகாக இருக்கிறதே என்று பூவை பார்த்து மயங்குவதைப் போல இவள் கண்களை பார்த்து மயங்குகிறார் என்கிறார். தலைவியின் கண்ணையும் பூவையும் ஒக்கும் என்கிறார். எனவே இரண்டும் சமமானது என்று நாம் சொல்லவில்லை. ஒக்கும் என்றால் ஒன்று போல தென்படுகிறது என்று அர்த்தம். சரி, ஒவ்வா அல்லது ஒவ்வேம். காணின் குவளை கவிழ்ந்து நிலம் நோக்கும் மாநிலை கண் ஒவ்வேம் என்று. குவளை மலர்கள் தன்னால் பார்க்க முடிந்தால் தலைவியின் கண்களுக்கு தாம் ஒப்பாகவில்லையே என்று தலை கவிழ்ந்து நிலத்தை பார்க்கும் என்கிறார். எனவே தான் அதை போல அமையவில்லை என்று வருகிறது. எனவே பிறப்பொக்கும் என்றால் பிறப்பால் அனைவரும் சமம் என்பதாக திருவள்ளுவர் வழியில் நின்று பார்த்தால், அதாவது திருக்குறளுக்கு பொருள் காண வேண்டும் என்றால் திருவள்ளுவர் வழியில் நின்று பார்க்க வேண்டும். அதே போல திருவள்ளுவர் எல்லோரும் சமம் என்று கூறியுள்ளாரா என்று நாம் பார்த்தால் இல்லை என்பது மிக தெளிவாக புரியும். அதாவது திருவள்ளுவர் ஒரு அரசன் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அதிநோக்கா நோக்கி வாழ்வார் பலர். அரசன் எல்லோரையும் ஒன்று போல பொதுவாக பார்க்காமல் அவரவர் சிறப்பிற்கு ஏற்ப நோக்கினால் அதை சுற்றி வாழ்பவர்கள் நல்ல முறையில் வாழ்வார்கள் என்கிறது. அதே போல திருவள்ளுவர் மேலும் ஒரு குறளில் உறுப்பு ஒத்து இருப்பது னால் எல்லோரும் சமமாக இருப்பதில்லை, அதனுடைய பண்பின் அடிப்படையிலேயே தான் காணும் என்கிறார். எனவே திருவள்ளுவர் பெருமை அதிகாரத்தில் உள்ளதில் எல்லோரும் சமம் என்ற பொருளில் கூறவில்லை. திருவள்ளுவர் பிறப்பு ஒன்று போல அமைகிறது என்கிறார். குடிமை என்ற அந்த அதிகாரத்தில் நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நல்ல குலத்தில் நல்ல குடியில் நல்ல ஜாதியில் பிறந்தவர்கள் நல்ல வாழ் சொற்கள் பேசுவார்கள். தவறான சொற்கள் பேசுபவர்கள் தவறான குடியில் பிறந்தவர்கள் என்பதற்கு நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும், அதாவது விதை முளைத்த பிறகு அது அந்த நிலத்தின் தன்மையை காட்டும் என்கிறார். நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். ஒருவனுடைய நல்ப நல்ல பண்புகளுக்கிடையில் அன்பற்ற தன்மை காணப்பட்டால் அவனுடைய குடிபிறப்பை பற்றி ஐயப்பட வேண்டியிருக்கும் என்கிறார். எனவே திருவள்ளுவர் குடித பிறப்பே குடிமை என்பது தொல்காப்பியம் காட்டும் வழி. திருவள்ளுவர் பிறப்பொழுக்கம் என்றும் கூறுவார். நண்பனாக சேர்க்கும் பொடி பொழுது ஆன்ற குடி பிறத்தல் என்பதார் என்பார். அதே போல அமைச்சரை தேர்ந்தெடுக்கும் போது ஆன்ற குடி பிறந்தவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பார். எனவே திருவள்ளுவர் பிறப்பே குடிமை என்பதை அந்த அவருடைய நிலையில் ஏற்றுக்கொண்டுள்ளார். கல்வியின் மூலம் உயர முடியும் என்பது அன்றைக்கு எளிதல்ல, ஆனால் இன்றைக்கு எளிது. அனைவரும் சமம் என்பதும் சரிதான். ஆனால் வள்ளுவத்தில் அப்படி உள்ளதா என்றால் திருவள்ளுவர் அப்படி கூறவில்லை. எனவே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதில் எந்தவித புரட்சியும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.